மனிதனாக பிறந்து மக்களுக்காக போராடும் ஒரு போராளியாக, அரசியல்வாதியாக, சிறை கைதியாக, ஜனாதிபதியாக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்ட நெல்சன் மண்டேலா அவர்களை பற்றி இன்று நாம் காணலாம். காழ்ப்புணர்ச்சியும் பழிவாங்கும் குணமும் ஒருவரிடமோ தேசத்திடமோ இருந்தால் வளர முடியாது. அதே சமயம் அனைவரையும் அரவணைக்கும் குணம் ஒருவரிடம் இருக்குமேயானால் ஒரு சாம்ராஜ்யத்தை படைக்கலாம். அப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை படைத்தவர் நெல்சன் மண்டேலா. தங்களுக்கு முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்த 1918ஆம் ஆண்டில் உலகிற்கு தனது அழுகுரலை பதிவு செய்தது ஒரு குழந்தை. பிறக்கும்போது எல்லா குழந்தைகளும் எழுப்பும் சாதாரண அழுகுரல் என்பதால் அது வியப்பதற்கில்லை. ஆனால் அந்த குரல் தான் பின்னாட்களில் தென்னாப்பிரிக்காவின் சரித்திரம் படைத்த உரிமை குரலாக ஓங்கி ஒலித்தது. 9 வயதில் தன் தந்தையை இழந்த அந்த சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டே படிக்கிறான். சோசோ பழங்குடி இனத்தைச் சேர்ந்த அந்த சிறுவன் தான் அவன் குடும்பத்திலேயே முதன் முதலில் பள்ளிக்கு சென்றவன். ஒரு கையில் ஆடு மேய்க்கும் குச்சி, இன்னொரு கையில் படிக்கும் பாடப்புத்தகம் என பள்ளி பருவத்தை கடந்தவனால் அவனது கல்லூரி பருவத்தை எளிதாக கடக்க முடியவில்லை. காரணம், புறச்சூழல் அவனுக்கு வேறொரு பாடத்தை வலிய கற்றுக் கொடுத்தது. அது நிறவெறி கொண்ட வெள்ளையர்களால் பூர்வக்குடி கருப்பின மக்களுக்கு நடத்தப்பட்ட அடிமை பாடம். தென்னாப்பிரிக்காவின் பெருமையான பூர்வக்குடி கருப்பின மக்களை பிரிட்டிஷ், பிரான்ஸ், டச்சு உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளிலிருந்து குடியேறிய சிறுபான்மை வெள்ளையர்கள் அடிமை செய்து ஆளத் தொடங்கினர். தென்னாப்பிரிக்காவின் கருப்பின மக்கள் தங்கள் தாய் மண்ணிலேயே சொந்தமாக நிலம் வைத்துக் கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டனர். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டனர். ஒரே நாட்டுக்குள் பயணிக்க வெள்ளையர்கள் எங்களின் அனுமதியும் பாஸ்போர்ட் உரிமமும் கொண்டிருக்க வேண்டும் என கண்டிக்கப்பட்டனர். உச்சபட்சமாக வாக்களிக்கும் உரிமை கூட பறிக்கப்பட்டு உள்நாட்டு அகதிகளாக நடத்தப்பட்டனர். கொத்தடிமைகளாக சுரங்கப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். தென்னாப்பிரிக்க மண்ணின் நிலக்கரியை சுரண்டுவது போல தனது கருப்பின மக்களின் உழைப்பையும் உரிமையையும் ஒரு சேர சுரண்டிக் கொண்டிருக்கும் வெள்ளையரின் ஆதிக்கத்தை கண்டுணர்ந்தவனாய் அவற்றுக்கு எதிராக கிளர்ந்தெழுகிறான் அந்த இளைஞன். இனி தனது மக்களின் விடுதலை வாழ்வுக்கு ஆடு மேய்க்கும் குச்சிகள் வழிகாட்டாது. அதிகார கைப்பற்றலும் உரிமை நிலைநாட்டலும் தான் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை உடைத்து கருப்பின மக்களுக்கான விடுதலையை வென்று தரும் என்ற அரசியல் பாடத்தை கல்வெட்டாய் நெஞ்சில் பதிக்கிறான் அந்த இளைஞன். 1939ஆம் ஆண்டு தனது 21வது வயதில் அடிமைப்பட்டு கிடந்த தென்னாப்பிரிக்க இளைஞர்களிடம் விடுதலை உணர்வை விதைக்கிறான். அவர்களை அமைப்பாய் ஒன்று திரட்டுகிறான். அவர்களிடம் கருப்பின மக்களாகிய நாம் அடக்கப்படுகிறோம், நமக்கு வாக்களிக்கும் உரிமை மறுக்கப்படுகிறது, நாம் பயணம் செய்வதற்கு நம் நாட்டினிலேயே அனுமதி பெற வேண்டியுள்ளது, நில உடைமையாளர்களாக நம் கருப்பின மக்கள் இருப்பது தடை செய்யப்பட்டுள்ளது, இவை சொந்த மக்களுக்கு எதிரானவை, நீதியற்றவை, இவற்றுக்கு எதிராக நாம் போராட வேண்டும் என போர்க்குரல் எழுப்புகிறான் அந்த புரட்சிகர இளைஞன் நெல்சன் மண்டேலா. அந்த புரட்சிகர இளைஞன் நெல்சன் மண்டேலா தான் தென்னாப்பிரிக்காவின் காந்தி என போற்றப்படுகிறான். கருப்பின மக்களுக்காக போராடி சுமார் 27 ஆண்டுகளை சிறையில் கழித்த அந்த மகத்தான மாமனிதனின் வாழ்க்கையை அவர் உதித்த அனுபவ மொழிகளை கொண்டே வரலாற்று மாலையாக தொடுப்போம். உங்களால் இந்த உலகை மாற்ற பயன்படுத்த முடிந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வியே. போராட்ட உணர்வு எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு கல்வியின் மீதான நாட்டமும் மண்டேலாவுக்கு இருந்தது.
ஆரம்ப கல்வியை லோக்கல் மிஷனரி பள்ளியில் படித்தவர் 1938ஆம் ஆண்டு தனது உறவினர் ஜோகின்கிடா டாபா உதவியுடன் மேல்நிலைப் பள்ளியை முடித்தார். பின் 1939ஆம் ஆண்டு கல்லூரி படிப்புக்காக லண்டனில் இருக்கும் யூனிவர்சிட்டி ஆஃப் போர்ட்ஹேர் பல்கலைக்கழகத்துக்கு சென்றார். ஏனெனில் அந்த ஒரே பல்கலைக்கழகம்தான் தென்னாப்பிரிக்காவின் கருப்பினத்தவர்களுக்காக மேலை நாட்டு கல்வியை வழங்கியது. அந்த கல்லூரியிலும் மாணவர்களின் உரிமை போராட்டத்தில் பங்கேற்று முன்னின்று நடத்தியதால் பல்கலைக்கழகத்தால் வெளியேற்றப்பட்டார். அதிலும் மனம் தளராத மண்டேலா தாயகம் திரும்பியதும் அங்குள்ள ஜோகன்ஸ்பர்க் பகுதி கல்லூரியில் சேர்ந்து 1941ஆம் ஆண்டு சட்டப்படிப்பை முடித்தார். ஒரு நல்ல தலைமை மற்றும் ஒரு நல்ல இதயம் இரண்டும் எப்போதும் ஒரு வலிமை மிக்க இணை. மக்களின் விடுதலைக்காக போராட நினைக்கும் ஒரு போராளி மக்களிடம் சென்று பணியாற்ற சரியான களம் ஒன்றை தேர்ந்தெடுப்பது மிக அவசியம். நெல்சன் மண்டேலா ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸை தேர்ந்தெடுத்தார். 1942ஆம் ஆண்டு அக்கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு மிக தீவிரமான களப்பணியில் ஈடுபடத் தொடங்கினார். 1948ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று தென்னாப்பிரிக்காவில் ஆட்சி பொறுப்பேற்ற புதிய அரசு கருப்பின மக்கள் மீதான ஒடுக்குமுறையை மேலும் கட்டவிழ்த்து விட்டது. புதிய சட்டங்களை கொண்டு வந்து மக்களை ஒடுக்கியது. இன மற்றும் நிற அடிப்படையில் பிரித்து கருப்பின மக்களை தனியாக குடியமர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டது. அரசின் சட்டமுறையிலான அடக்குமுறையை எதிர்த்து மண்டேலா தனது கல்லூரி நண்பருடன் இணைந்து ஆப்பிரிக்கன் லீகல் பார்ட்னர்ஷிப் என்ற கருப்பின மக்களுக்கான சட்ட அமைப்பை நிறுவினார். இதன் மூலம் அரசால் பாதிக்கப்பட்ட கருப்பின மக்களுக்கு சட்ட ஆலோசனையும் உதவியும் வழங்கினார். மறுபுறம் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் சார்பில் பல அறவழி போராட்டங்களை ஒருங்கிணைத்து கட்சியை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார். கடுமையான உழைப்பு, வலிமையான பிரச்சாரத்தால் கட்சி கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்த மண்டேலாவுக்கு 1950ஆம் ஆண்டு கட்சியின் இளைஞரின் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மிக இளம் வயதிலேயே அதிசிறந்த தலைமை பண்பை கொண்டிருந்த மண்டேலா ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். சூழ்நிலைகள் அனுமதிக்கும் போது அகிம்சை ஒரு நல்ல கொள்கை. அறப்போராட்டங்கள் வாயிலாகவே அடிமைப்பட்டு கிடந்த கருப்பின மக்களை எழுச்சி பெற செய்தார். இனவெறியும் நிறவெறியும் கொண்ட கொடுங்கோல் அரசுக்கு எதிராக போராடவும் வழி செய்தார். நெல்சன் மண்டேலாவின் தொடர்ச்சியான அறப்போராட்டங்களால் அதிர்ந்து போன அரசாங்கம் 1956ஆம் ஆண்டு அவரை தேசத்துரோக வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தது. 4 ஆண்டு வழக்கு விசாரணைக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். சிறையிலிருந்து வெளிவந்த மண்டேலா இன்னும் தீவிரமாக மக்கள் மத்தியில் பணியாற்றத் தொடங்கினார். 1960ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் நாள் ஒரு மாபெரும் அறவழி போராட்டத்தை முன்னெடுத்தார். 7000க்கும் அதிகமான மக்கள் கூடி நடத்தப்பட்ட அகிம்சை வழி போராட்டத்தை வெள்ளை ஆதிக்க இனவெறி அரசு வன்முறையின் மூலம் ஒடுக்கியது. அமைதியான முறையில் போராடிய மக்கள் மீது அரசின் காவல்துறையினர் நடத்திய கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டில் 69 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். தண்ணீர் கொதிக்க துவங்கும் போது அதன் வெப்பத்தை அணைப்பது முட்டாள்தனமான செயல். மக்கள் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் மண்டேலாவின் மனதில் அதிர்வலையை ஏற்படுத்தியது. மக்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை உண்டாக்கியது. அதுவரையில் அமைதி வழியை பின்பற்றி அறப்போராட்டத்தை நடத்தி வந்த மண்டேலா ஆயுத வழி போராட்டத்தை கையில் எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த சூழலை அரசே உருவாக்கியது. 1961ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் ஒரு அங்கமாக தேசத்தை நீட்டி, அதாவது ஸ்பியர் ஆஃப் the nation என்ற ஆயுதபாரி இயக்கத்தை தொடங்கினார்.
அறவழி போராட்டத்தை சமாளிக்க முடியாமல் திணறிய அரசாங்கம் மண்டேலாவின் ஆயுத வழி கொரில்லா தாக்குதல்களால் மிரண்டு போனது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் அரசால் தடை செய்யப்பட்டது. மண்டேலாவையும் அவரது கூட்டாளிகளையும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்தது. அவர்களை கைது செய்யும் முயற்சியில் காவல்துறையினரை அனுப்பியது. மண்டேலாவும் தலைமறைவு வாழ்க்கையில் ஈடுபட்டபடியே அரசுக்கு எதிரான தாக்குதல்களிலும் ஈடுபட்டு வந்தார். அந்த நிலையில் 1961ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் நாள் ஜோஹன்ஸ்பர்க் புறநகர் பகுதியான ரிவோனாவில் தலைமறைவாக தங்கியிருந்த மண்டேலாவை அவரிடம் இருந்த 10 முக்கிய தலைவர்களையும் மாறுவேடத்தில் நுழைந்த அரசு காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்தனர். உயர்ந்த சிந்தனை உயர்ந்த மனதிலிருந்தே வருகின்றது. கைது செய்யப்பட்ட மண்டேலா மீது அரசுக்கு எதிராக புரட்சி செய்தது, அரசை கவிழ்க்க சதிவேலை புரிந்தது, அமைதியை குலைத்தது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வெள்ளை அரசாங்கம். 1963ஆம் ஆண்டு நடந்த நீதி விசாரணையின் போது மண்டேலா பேசிய பேச்சு தென்னாப்பிரிக்க நாட்டையே உலுக்கியது. நான் ஆப்பிரிக்க மக்களுக்காக போராடுவதற்காக என் வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறேன். எவ்வாறு வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்க்கிறேனோ அதே அளவு கருப்பின ஆதிக்கத்தையும் எதிர்க்கிறேன். அனைத்து இன மக்களும் வேறுபாடு இல்லாமல் ஒருங்கிணைந்து வாழும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதே எனது நோக்கம். இந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நான் எனது உயிரை துறக்கவும் தயார் என்று முழங்கினார். அதன் பிறகு 1964ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் நாள் வெள்ளை அரசால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புத்தக வாசிப்பை அனுமதித்தால் சிறையும் சுதந்திரமான இடம்தான். சிறைச்சாலைகள் குற்றவாளிகளுக்கான தண்டனை கூடங்கள் மட்டுமல்ல, பல உலக தலைவர்கள் தங்கள் சிந்தனையை விசாலப்படுத்த உதவிய இடமாகவும் இருந்துள்ளன. அப்படி ஒரு சிறைச்சாலையில் தன் நாட்டு மக்களுக்காக 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தார் நெல்சன் மண்டேலா. இந்தியாவுக்கு ஒரு அந்தமான் தீவு சிறை போல தென்னாப்பிரிக்காவுக்கு ராபின் தீவு சிறை இருந்தது. அங்குதான் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார் நெல்சன் மண்டேலா. மனைவி, குழந்தைகள், நண்பர்கள் என யாரையும் சந்திக்க விடாமல் தடுத்தது அரசு. இனிமேல் போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம், விடுதலை செய்கிறோம் என்று அரசாங்க அதிகாரிகள் மண்டேலாவிடம் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் மண்டேலா அவற்றையெல்லாம் ஒற்றை புன்னகையில் புறந்தள்ளியிருக்கிறார். அவர் கேட்கும் விடுதலை நிறவெறி கொண்ட வெள்ளை அரசிடமிருந்து கருப்பின மக்களுக்கான நிரந்தர விடுதலையாகவே இருந்தது. மண்டேலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் மண்டேலாவை விடுதலை செய்ய வேண்டும் என நாடு முழுவதும் ஆண்டு கணக்கில் போராட்டங்கள் தொடர்ந்தன. உலக நாடுகளெல்லாம் மண்டேலாவின் விடுதலையை வலியுறுத்தியது. ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் அரசு காலம் தாழ்த்தி வந்தது. தென்னாப்பிரிக்க அரசின் அலட்சிய போக்கால் அதிருப்தியடைந்த உலக நாடுகள் அந்நாட்டின் மீது பொருளாதார தடை விதித்தது. உலக அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்ட நாடாக மாறியது தென்னாப்பிரிக்கா. இப்படியான இக்கட்டான சூழ்நிலையில் தென்னாப்பிரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. நெல்சன் மண்டேலாவின் விடுதலையும் நிறைவேறுகிறது. 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாள் தனது 27 ஆண்டு சிறைவாசத்தை முடித்துக்கொண்டு விடுதலையானார் மண்டேலா. எனது வெற்றிகளின் மூலம் என்னை மதிப்பிடாதீர்கள், எத்தனை முறை நான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்தேன் என்பதன் மூலம் மதிப்பிடுங்கள்.
விடுதலையான நெல்சன் மண்டேலாவை தென்னாப்பிரிக்க மக்கள் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்தும் மகிழ்ச்சியோடு ஆறத்தழுவி வரவேற்றன. இந்தியா சார்பில் அப்போதைய பிரதமர் VP Singh தலைமையில் வரவேற்பு குழு அமைக்கப்பட்டது. அப்போது மக்கள் மத்தியில் பேசிய மண்டேலா, இனவெறி ஆட்சியை தனிமைப்படுத்த சர்வதேச சமுதாயம் தொடர்ந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும். என்னுடைய விடுதலை மற்றும் பேச்சுவார்த்தைக்கு தேவையான அடித்தளம் ஆகாது. நிற வேறுபாடு இல்லாமல் ஜனநாயக ரீதியில் தேர்ந்தெடுக்கப்படும் அமைப்பு தான் நம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும். அரசியல் அதிகாரத்தின் மீது வெள்ளையர்களின் ஏகாதிபத்தியத்துக்கு முடிவு காண வேண்டும். கருப்பர்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும். அதுவரை போராடுவோம் என அதிரடியாக தெரிவித்தார். இது நெல்சன் மண்டேலாவின் உறுதித்தன்மையை மீண்டும் ஒரு முறை உலகுக்கு உணர்த்தியது. 1993ஆம் ஆண்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசு நெல்சன் மண்டேலாவுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்னோடியாக 1990ஆம் ஆண்டு இந்தியராலாத ஒருவருக்கு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்ன விருது கொடுக்கப்பட்டது. சிறையிலிருந்து வெளியே வந்த மண்டேலா பயணம் மேற்கொண்ட முதல் நாடும் இந்தியாதான். நீங்கள் உங்கள் எதிரியுடன் அமைதியை ஏற்படுத்த விரும்பினால் அவருடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். பிறகு அவர் உங்கள் பங்குதாரர் ஆகிவிடுவார். 1994ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்ட மண்டேலா வெற்றி பெற்றார். தென்னாப்பிரிக்காவின் கருப்பினத்தைச் சேர்ந்த முதல் ஜனாதிபதியாக நெல்சன் மண்டேலா பதவியேற்றுக் கொண்டார். அவரது அமைச்சரவையில் வெள்ளையர்கள், இந்திய வம்சாவளியினர், கருப்பினத்தவர்கள் என அனைவருக்கும் இடம் கொடுத்து இன வேற்றுமைகளை நீக்கினார். தென்னாப்பிரிக்காவின் பள்ளிகளில் தமிழ், தெலுங்கு, குஜராத்தி, உருது என இந்திய மொழிகளை கற்கவும் வழிவகை செய்தார். மண்டேலா ஜனாதிபதியாக இருந்தபோது அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். 1999ஆம் ஆண்டு ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகியவர் அரசியல் சாயமின்றி மக்களுக்கான நலப்பணிகளை தொடர்ந்தார். வீடியோ பிடித்திருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.